வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் வேலவனுக்கு அரோகரா. இன்று மழையும் பொருட்படுத்தாமல் பல்லாயிரக்கணக்கான மக்கள் சிறுவாபுரி முருகனை பார்ப்பதற்கு வந்துள்ளார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன், சிறுவாபுரி.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகாவில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் உள்ளது. சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலையில் சென்னையிலிருந்து முப்பத்தி மூணாவது கிலோமீட்டரில் இடது பக்கம், அதாவது மேற்கே பிரியும் சாலையில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமியின் தோரண வாயில் உள்ளது. இந்த தோரண வாயிலில் இருந்து மூன்று கிலோமீட்டர் சென்றால் சின்னம்பேடு என்று அழைக்கப்படும் சிறுவாபுரி பாலசுப்பிரமணியர் ஆலயத்தை சென்றடையலாம். இக்கோவிலில் கொடிமரத்துக்கு முன்னால் மரகத பச்சைமயில் முருகப்பெருமானின் வாகனம் வீற்றிருக்கிறது. இதுபோல் சிறந்த வடிவமைப்புள்ள மரகதமயில் உலகில் வேறு எங்கும் இல்லை என உறுதியாக கூறலாம். கோவிலின் தென்மேற்கு மூலையில் மரகத கல்லில் சூரியனார் ஒளி வீசிக்கொண்டிருக்க, நேர் எதிரில் கிழக்கே திருமுகம் கொண்டு கம்பீரமான ராஜகணபதி மரகத கல்லில் பச்சை பசேல் என மின்னிட, மரகத விநாயகர் என்ற நாமகரணத்துடன் வேண்டுவதை அளிக்கும் அழகு கோலத்துடன் வீற்றிருக்கிறார். பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர், ஆதி மூலவர், முன் இருந்த பாலசுப்பிரமணிய சுவாமியின் விக்கிரகம், நாகர், பைரவர், நவகிரகம் என பரிவார தேவதைகள் புடைசூழ கருவறையில் பாலசுப்பிரமணியர் அருள் புரிகிறார். இங்கு நவகிரகம் ஒன்பதும் வாகனத்துடன் இருப்பது சிறப்பாகும். இந்த ஆலய இறைவனான பாலசுப்பிரமணியரை மனமுருகி வேண்டி வந்தால் சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு அமையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. இத்தல மூலவரை செவ்வாய்க்கிழமை தோறும் தொடர்ந்து ஆறு வாரங்கள் வழிபாடு செய்து வள்ளி மணவாள பெருமானை வணங்கி வந்தால் திருமண தடை நீங்கும், செல்வ வளம் பெருகும், நினைத்த காரியங்கள் வெற்றி அடையும் என்பது நம்பிக்கை.
அண்டற்பதி குடியேற மண்டற் சுடருமாற அண்டர் மனமகிழ் மீற அருளே. அந்தரியோடு உன்னாடு சங்கரரும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரோடும் என் திசையில் உளவேறும் மஞ்சனனும் அலைநாறும் எதிர்காண மங்கையுடன் அரிதாலும் இன்பம் முற மகிழ்வூர மைதி மையில் உடல் யாடி வரவேணும். கொண்டகிரி விழியான அண்ட மகள் மலவாழ முந்தன் நிறை அறிவாள உயர்தோளா பொங்குகடலுடனும் நாகம் விந்து வரை அகல்யாரம் பொன்பரவு கதிர் வீசு வடிவேலா தந்தளர மணிமார்ப செம்மொழி எழுவி தெரியுருட தந்தமிழின் திருநேயன் முருகேசா சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான பன்சிறுவை தனிமேலும் மேலும் பெருமாளே.
ஆ
சிறுவாபுரி முருகருக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகருக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகருக்கு.
ஞானவேல் முருகனுக்கு, பழனி தண்டாயுத சுவாமிக்கு, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு, திருத்தணிகை முருகனுக்கு, எட்டுக்குடி முருகனுக்கு, மயிலத்து ஆண்டவருக்கு, மருதமலை ஆண்டவருக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, குன்றத்தூர் முருகனுக்கு, குன்றக்குடி முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
ஆ
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எனக்கு முருகன் மீது ரொம்ப நம்பிக்கை. எனக்கு ம- என் பொண்ணுக்கு மேரேஜ் ஆகணும்னு வேண்டுனி, அது மாதிரி நடந்திருக்கு. இன்னமும் அவர் தொழில் வளத்துல கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் கொடுத்தாருன்னா அதுவே எனக்கு போதும். முருகன் எல்லாமே அவர் செய்யும்.
ஆஹ் எங்க வீட்டுக்காருக்கு வேலை கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், என் பொண்ணு நல்லா படிக்கணும். ஆஹ் நான் முருகருக்கு வார வாரம் வரேன்.
பேர் சொல்லுங்க.
என் பேர் நர்மதா.
ஏதாவது மன கஷ்டம்னா அவர் போட்டோ நின்று வேண்டுதல் பண்ணால் நிவர்த்தி பண்ணிடுறாரு. ஏதாவது நிவர்த்தி கஷ்டம்னா நிவர்த்தி பண்ணுறதுக்கு இங்கே வருவேன்.
அவர் எல்லாம் பண்ணியிருக்காரு, நீங்க அவருக்கு என்ன பண்ணியிருப்பீங்க?
நான் அர்ச்சனை பண்ணிக்கிறேன். என்னால் கையால் ஒன்று உதவி பண்ணுறேன் நான், அவ்வளோதான்.
காலையில் கருத்துடன் நாளும், காலையில் மாலையில் கருத்துடன் நாளும், ஆசரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடனே நினைவதுவாகி கந்தா குகனே கதிர்வேலவன்.
எங்கேருந்து வரீங்க?
மணல்ல வந்து மா பால் பண்ணையில் இருக்கு.
மாதவர்.
மாதம் எனக்கு கடன் கடன் பிரச்சனை தீரணும் எனக்கு.
என்ன வேண்டுதல்?
வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா.
அம்மா, அப்படியே மூணு முறை முருகனுக்கு காட்டுங்க. குணம் இந்த பக்கம் பாருங்க, காதுல சொல்லுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா.
சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா, சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, சின்னஞ்சிறு சிவகுமரா ஓடிவா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, பள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முத்தகனை வினை தீர்க்கும் வேலையா, புட்டையில் வேலையா, வெட்டி வேலையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா, ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா.
தொட்டு கும்பிட மேலே வச்சிருங்க. ஆ, தொட்டு கும்பிடுங்க. வாங்க.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வயிறு பவனு முத்து பவனும் விமானே, தங்க வயிறு பவனு முத்து பவனும் விமானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெம்மானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெம்மானே, முருக பெம்மானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் மரணின் முறை. முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் மரணின் முறை. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
மா, இப்படி உள்ள வாங்கம்மா. நின்னுக்கினே இருக்க வேண்டியதுதான்.
கண் பாரையா கடை கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நான் இருக்க, மலையன் மகனே விளையாய் திருவரம் காண கண் பாரையா கடை கண் பாரையா.